அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்தியாவில் இருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் இந்தியாவில் ஐந்து சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு உயர் ரக வகுப்பை சார்ந்தவர்கள். நம்ம என்றைக்குமே காஸ்ட் வைஸ் யாரையுமே பிரித்து பார்த்து பேசினது இல்லை. இன்னைக்கு இந்த ரங்கராஜ் பாண்டே பேச வச்சுட்டார். என்னன்னா, குலத்தொழில் செய்கிறவன் குலத்தொழில் செய்யுங்க, எதுக்கு படிக்கிறீங்க? இந்த கேள்வி தமிழகத்தில் கேட்டுவிட்டு செருப்படி வாங்காமல் சென்றிருக்கிறாய் என்று சொன்னால் அநாகரிகத்தை நாங்கள் கையில் எடுக்க மாட்டோம், நியாயமான வழியில் செல்வோம்ன்றதுனால விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் இருக்காங்கன்னா ஐந்து சதவீதம் இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் எழுபத்தேழு சதவிகிதம் ஒரு உயர் பொறுப்பில் இருக்காங்க, ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது பேர் ஓபிசியை சார்ந்தவர்கள் இருக்காங்க, முந்நூறு பேர் எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்கள் இருக்காங்க, நூற்றி பதினாறு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இருக்காங்க இந்தியா முழுவதும். இதில் நூற்றி பதினாறு பேரில் நூற்றி எட்டு பேர் அந்த ஐந்து சதவீதத்தை சார்ந்தவர்கள். நீதித்துறையில் நீதிபதிகள் நிறைய இருக்காங்க. இந்த த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் முப்ப இருபத்தொம்போது பேர் இருக்கணும் போல், இப்போ இருபத்தி மூணு பேர் இருக்காங்க. அதில் இருபத்தி மூணு பேர் இருபத்தாறு பேர் இருக்காங்க. அந்த இருபத்தாறு பேரில் இருபத்தி மூணு பேர் அந்த ஐந்து சதவீதத்தை சார்ந்தவர்கள். கிட்டத்தட்ட இருபத்தாறுக்கு இருபத்தி மூணுன்றது எண்பது சதவீதம் மேலே வருது. அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் இரண்டு சதவீதமும் எஸ்டி வகுப்பை சார்ந்தவர் ஒரு சதவீதமும் இருக்காங்க. ஹைகோர்ட்டு இருபத்தி நாலு ஹைகோர்ட்டில் இரு எப்படி எங்கே போய் முடியுன்றது தெரியல. இதெல்லாம் எதுக்காக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எதுக்காக சொல்கிறோம்ல, இதோ நேரம் போகலை, இவன் ஏதோ க லூஸ் மாதிரி கணக்கெடுத்து சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியத்தை வலியுறுத்துறாங்க. இதுதான் இப்போது பெரிய ஒரு வழியாகவே இருக்குது இந்தியாவில். இவ்வளோ ஐந்து சதவீதம் இருப்பவர்கள் எழுபத்தி ஏழு சதவீதத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஆக்கிரமித்தவர்களுடைய அந்த பொங்கி எழுந்துருவாங்கல்ல, அதை சமாளிப்பதற்கு இந்திய அரசியல் தெம்பு இல்லை, தெம்பு இல்லை. இரு அடுத்து சொல்ல வந்தது, இருபத்தி நாலு ஹைகோர்ட்டில் டோட்டலாக சென்னையில் இருக்கக்கூடிய கோர்ட்டு மாதிரி இந்தியா ஃபுல்லாக இருபத்தி நாலு இடத்துல இருக்குது. இந்த இருபத்தி நாலு இடத்துல முந்நூற்றி முப்பது ஜட்ஜ் இருக்காங்க. இந்த முந்நூற்றி முப்பது ஜட்ஜில் முந்நூற்றி ஆறு பேர் அந்த ஐந்து சதவீதத்தை சார்ந்தவர்கள். ஓபிசியை ஓபிசியை சார்ந்தவர்கள் இருபது சதவீதம் பேர், இருபது பேர், இருபது சதவீதம் இல்லை, கிட்டத்தட்ட ஆறு ஏழு சதவீதம். எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்கள் நான்கு பேர் இருக்காங்க. இது சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒன்று, அவ்வளோதான், அதுதான் சதவீதம்.
தொண்ணூற்றி நாலு சதவிகிதம் மீடியா அந்த ஐந்து சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் கைவசம் இருக்கிறது. கார்ப்பரேட் நூறு சதவீதம் அவர்கள் கைவசம் இருக்கிறது. இதற்காகத்தான் இதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் கூறுகிறார். கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலி அரசு காங்கிரஸ் அரசு அல்ல. இன்னைக்கு ஹரியானா எலெக்ஷன் நடந்திருக்கு, ஜம்மு காஷ்மீர் இதனுடைய எக்ஸிட் போல் வருது. இதில் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு காங்கிரஸ் ஆட்சியை பிடித்த நேரம் தான் சந்தோஷம் ஒழிய எக்ஸிட் போலை வச்சுலாம் கொண்டாடி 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 ரொம்ப சோர்ந்துட்டோம். மக்களுக்கு ஒரு விடிவு காலம் வேண்டும் என்று சொன்னால் சாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம். நம்ம என்னமோ சொல்கிறோம் சாதி அது இதுன்னு சொல்லிட்டு. நம்ம எயித்து படிக்கும் போதெல்லாம், நான் செவன்த்து எயித்து படிக்கும் போதெல்லாம் ப்ராமிஸாக சொல்கிறேன், சாதினா என்னன்னு தெரியாது. ஆனால் காலப்போக்கில் வளர வளர வளரதான் சாதிய ரீதியான பாகுபாடுகளில் அடக்கி ஒடுக்கப்பட்டிருக்காங்க மக்கள். இரட்டை கோலை முறையெல்லாம் கேட்கும் பொழுது கண்ணில் தண்ணீர் வருது. ஆனால் அனுபவிச்சவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? சாதிய ரீதியாக ஒதுக்கி வைத்து ஒதுக்கி வைத்து ஒதுக்கி வைத்து ஐந்து சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இந்தியாவே ஆண்டுகிட்டு இருக்கான். ஐந்து சதவீதம் தான். ஆனால் ஐ போஸ்டிங்கில் மூவாயிரத்தி எழுநூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் இருக்காங்கன்னா எழுபத்தேழு சதவீதம். இதுக்கு தான் சாதி வாரி கணக்கு. இப்போ எழுபத்தேழு சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் ஐந்து சதவீதம் போக மீதி எழுபத்தி ரெண்டு பேர், நூற்றுல எழுபத்தி ரெண்டு பேர் வெளியே போங்கன்னு சொல்லி அனுப்பும் போது எப்படி இருக்கும் அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த போராட்டம் வந்து விடக்கூடாது என்பதற்காக ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது. உரிமைகளே எங்கேயுமே இல்லை, நியாயமாகவே நடக்கலை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் ஒவ்வொருவரும் தங்களுக்கான இடஒதுக்கீடை கேட்டு கேட்டு பெற முடியும். இடஒதுக்கீடு பெற்றால்தான் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இடஒதுக்கீடே வேணாம்னு சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு ஐந்து சதவீதம் இருப்பவர்கள் இந்தியாவில் எழுபத்தைந்து சதவீதம் முக்கிய அரசு பொறுப்பில் இருக்காங்க. இதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று கூறுகிறார். நாம் ஆதரிப்போம். நிச்சயமாக தேவை, சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை, அத்துணை சகோதரர்களுக்கும் தேவை. நன்றாக புரிந்து கொள்ளணும். மற்ற மற்ற சகோதரர்கள்லாம் நினச்சிக்காதீங்க. ஐயோ, ஈவன் நான் டு பி ஃப்ராங்காக சொல்லணும்னா நிறைய பேர் நினச்சிக்குவாங்க, முதலியார், செட்டியார், ரெட்டியார், வன்னியர் சகோதரர், இது எஸ்டி சகோதரர்கள், எஸ்சி சகோதரர்கள் எல்லாருமே சேர்த்து சொல்கிறேன், எல்லாரையுமே புறந்தள்ளி விட்டு ஐந்து சதவீதம் இருப்பவர்கள் ஆளுமையில் இருக்கிறார்கள். மற்ற அனைத்து சகோதரர்களுக்கு வேணும், எல்லாருக்குமே வேணும், எல்லாருக்குமே அரசு பணி வேணும், எல்லாரும் உயர் பதவியில் இருக்கணும். அப்போதான் சமத்துவம் நிலைக்கும், சகோதரத்துவம் நிலைக்கும், சமூக நீதி பாதுகாக்கப்படும் என்பதை கூறி சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியத்தை பற்றி இனி வரும் காலங்களில் ஆழமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். நன்றி அருமையுறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.